ஹாய் நண்பா, பிக் பாஸ் நிகழ்ச்சியில இந்த வாரம் பார்வதி மற்றும் கமருதீன் இந்த இரண்டு பேரையுமே விஜய் சேதுபதி அவர்கள் வச்சு செய்ய போறாங்க அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாம கண்டிப்பாக இந்த இரண்டு பேருக்குமே ரெட் கார்டு கொடுக்க அதிகமான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு எல்லாருமே நினைத்து கொண்டிருந்த நிலையில நேற்று சேதுபதி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஷாக்கிங் கொடுக்கிற மாதிரி எல்லாருமே ஏமாத்திட்டாங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். பிக் பாஸ் வீட்டுக்குள்ள காதல் லீலை நடித்து வர கமருதீன் பார்வதி குறித்து விஜய் சேதுபதி அவர்கள் இந்த வாரம் கடுமையாக கண்டித்து பேசுவார் என்றும், குறிப்பாக ஆக்டிவிட்டி ஏரியாவில் அவர்கள் தனியறைக்குள் சென்று உள்ளே செய்த சில விஷயங்கள் குறித்து திட்டுவார் என எதிர்பார்த்த நிலையில பிக் பாஸ் வீட்டுக்குள்ள தலையாக இருந்த அமிதா வந்து பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதி அவர்கள் குற்றம் சாட்டி பேசியிருந்தாங்க. அவர்களை குற்றவாளியாக பேசியது பார்வையாளர்கள் மத்தியில கடும் எரிச்சலை வந்து ஏற்படுத்தியிருக்குது. அதாவது விதிமுறைகளை மீறி தப்பு செய்தவர்களை விட்டுவிட்டு அப்பாவிகளை மிரட்டுவதும் கண்டிப்பதும் தான் விஜய் சேதுபதி அவர்களுக்கு வேலையாக இருக்கிறது அப்படின்னு விமர்சனம் செஞ்சிருக்கிறாங்க. இதுவே கமல் சாராக இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த இரண்டு பேருக்குமே எப்பவோ ரெட் கார்டு கொடுத்து அனுப்பியிருப்பாங்க அப்படின்னு பார்வையாளர்கள் சொல்லிட்டு வராங்க. ஸோ வார வாரம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோமோ மட்டும் தான் நல்லா இருக்குது. ஸோ மற்றபடி ஃபுல் எபிசோட்ல எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. இந்த வாரம் அனைவருமே ரொம்பவே எதிர்பார்ப்போடு இருந்தாங்க. ஆனால் தற்பொழுது விஜய் சேதுபதி அவர்கள் ஏமாற்றி இருக்கிறாங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? பார்வதி மற்றும் கமருதீன் இந்த இரண்டு பேரும் அதிகமாக கண்டித்து பேசாம அமிதா வந்து பாத்தீங்கன்னா கண்டித்து பேசியிருக்கிறாங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பாத்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.